அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Progress is better than perfection அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு கோலை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதில் ப்ரோக்ரஸ் ஆகிறோமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். What is mean by progress அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றுக்கும் இன்னைக்கும் எனக்கு என்ன வித்தியாசம், நான் வந்து என்ன இருக்கேன், என்னுடைய முயற்சியினால் டெவலப்மெண்ட் ஆயிருக்கனா இல்லையா அப்படிங்கிறத ப்ரோக்ரஸ். இந்த கோலை அச்சீவ் பண்ற அந்த நினைவுல, கோலை நோக்கி போறக்கூடிய அந்த அந்த ஸ்ட்ராட்டஜியில நம்ம வந்து ப்ரோக்ரஸ் ஆயிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத பெரிய கேள்விக்குறி. அப்படி ஒரு ஏழு விஷயங்கள் இருக்கின்றது. இந்த ஏழு விஷயங்கள் உங்களுடைய ப்ரோக்ரஸை முற்றிலுமாக கத்தரித்து விடுகின்றது. அது பக்கம் உங்களை செல்ல விட மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஒரு ஏழு விஷயத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to the new notification channel. முதலாவதாக ஒரு மனிதனுடைய தூக்கம். ஒரு மனிதன் இன்று தூங்குகின்றான் என்று சொன்னால் அவனுடைய நாளை அன்று கழிக்கின்றான் என்பதாக அர்த்தம். அடுத்த நாள் எழுகின்றான் என்று சொன்னால் அவனுடைய நாளை மறுநாள் துவங்குகின்றான் என்று அர்த்தம். அப்போ ஒரு நாள் முடிப்பதை கொண்டுதான் அடுத்த நாள் துவங்குவது, ரெண்டுமே லிங்க் இருக்கு. முடிப்பதை வைத்துதான் ஆரம்பம் இருக்கின்றது. அவன் எப்படி முடிக்கின்றானோ அதை வைத்துத்தான் அவனுடைய ஆரம்ப நிலையும் இருக்கும் என்பதாக சொல்லுவார்கள். Unhealthy consumption before bed. பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி, தூங்குவதற்கு போற முன்னாடி நம்மளுடைய நிலைமைகளை, நம்மளுடைய உடல் நிலைகளை நம்ம வந்து அன்ஹெல்த்தியா வச்சுக்கிறோம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு மணிக்கு தூங்குவது, மூன்று மணிக்கு தூங்குவது, ரொம்ப லேட்டா தூங்குவது. எதனால? படித்து கொண்டிருப்பதனால் தூங்கவில்லை. மற்ற விஷயங்கள் நல்ல ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டு இருப்பதினால் தூங்கவில்லை. அப்படி கிடையாது. எப்படி தூங்காம இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய போனை நோண்டிட்டு, போனை பார்த்துட்டு, லேப்பை பார்த்துட்டு, மற்ற விஷயங்கள் வந்து பார்த்துட்டு நம்மளே நம்மளை அன்ஹெல்த்தி ஆக்கிக்கிறோம். அப்போ அப்படி நம்ம அந்த கான்ஸ் அந்த திங்கிங்ல தூங்குறோம் அப்படின்னா, நம்ம போன்ல ஏதாவது பார்த்துட்டு இருப்போம், ஏதாவது மூவிஸ் பார்த்துட்டு இருப்போம், இல்லை ஏதாவது வேண்டாத விஷயம் பார்த்துட்டு இருப்போம். எதை பார்த்தாலும் சரி, அந்த விஷயம் நம்மளுடைய மைண்ட்ல செட் ஆயிரும். அதுதான் அடுத்த நாள் காலையினுடைய உங்களுடைய துவக்கமாக இருக்கும். இதை நீங்க விரும்புகிறீர்களா? இதை நீங்க விரும்புவீங்களா? இதுதான் உங்களுடைய ப்ரோக்ரஸை கத்திரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இரண்டாவதாக இந்த ஜெனரேஷனுடைய ஃபுட்டு தான். எல்லாருமே இப்ப விரும்பி சாப்பிடுவது ஃபாஸ்ட் ஃபுட்டு மட்டும்தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அதுவும் மக்கள் வந்துட்டு இப்போ ஜொமேட்டோவாக இருக்கட்டும், மற்ற ஸ்விக்கியா இருக்கட்டும், நைட்ல தான் ஆளுங்க அதிகமாக வந்துட்டு டெலிவரி பாய்ஸ் அதிகமாக இருக்காங்க. காரணம் என்னவென்று சொன்னால் நைட்டு தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. ரெண்டு மணிக்கு பிஸ்ஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க, மூணு மணிக்கு பர்கர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்புறம் அவங்களுடைய அந்த லேட் ஃபுட்டிங், அது சாப்பிடுவது எப்பொழுதுமே ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு சாப்பிடுவது தான் அது நம்ம செரிமானம் ஆயிட்டு நம்மளால தூங்க முடியும்னு வைங்களேன். இவன் சாப்பிட்றதே இரண்டு மணிக்கு சாப்பிட்ட உடனே தூங்குகிறான். சாப்பிட்டு அப்படியே பெட்ல தான் சாப்பிட்றாங்க, பெட்ல தான் தூங்கிடுறாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அதுக்கு செரிமானம் எப்படி? லிவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் டைமே வந்துட்டு ரெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஆனா நம்மளுடைய மக்கள் ரெண்டு மணிக்கு தான் சாப்பிட்றாங்க. அப்ப எப்படி அந்த லிவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்க முடியும்? இது வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை வேகமா தடுத்துரும். அடுத்தபடியாக என்விரான்மெண்ட், நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள். நமக்கு சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மை முன்னேற்ற வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சுத்தி இருக்க விஷயங்களை நம்ம மாத்தணும், நல்ல விஷயங்களா மாத்தணும், நல்ல நண்பர்களா மாத்தணும். நமக்கு சுத்தி எல்லாமே நல்லவைகளா நடக்குதுங்கிற அந்த பாசிட்டிவ் திங்கிங் நமக்குள்ள வச்சிருக்கணும். எப்போ இல்ல எல்லாமே நெகட்டிவ் தான், இல்ல நம்ம சரியில்லை அப்படிங்கிற என்விரான்மெண்ட்டை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ரோக்ரஸை அது தடுத்துரும். அடுத்தபடியாக ட்ரிகர். ட்ரிகர் நமக்கு எல்லாம் நம்ம நல்லாவே தெரியும். நம்ம ஒரு ஐடியா வச்சிருப்போம், இந்த six o'clock to eight o'clock நான் இந்த ஹோம்ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் நமக்குள்ள இருக்கும். அப்பதான் ஒரு ஃப்ரெண்டு வருவாரு, இன்னைக்கு விளையாண்டுக்கலாம், நாளைக்கு என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை என்ன சொல்றாரு, விளையாட கூப்பிடுறாரு, நம்ம ட்ரிகர் பண்றாரு. நம்மளை நம்ம ஒரு பிளான் போட்டிருப்போம், அதுல மாத்தி விடுறாரு. நம்ம அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி இல்லை நான் வரேன், எழுதுறது நாளைக்கு கூட எழுதிக்கலாம், பிரச்சனை கிடையாது, நான் வரேன் அப்படிங்கும்போது நம்ம அங்க ட்ரிகர் செய்யப்படுகின்றோம். இது நம்மளுடைய ப்ரோக்ரஸை தடுக்குது. அடுத்தபடியாக ரூல்ஸ். நமக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் வச்சிருப்போம். காலையில இத்தனை மணிக்கு எணிக்கணும், இத்தனை மணிக்கு இது பண்ணணும், இத்தனை மணிக்கு இந்த வேலையை முடிச்சிடணும், இந்த நாளுடைய ஷெடுவல் இதுதான், இதை இன்னைக்குள்ள நான் முடிச்சிருவேன் அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சு வைத்திருக்க வேண்டும். அப்படி நமக்கு ரூல்ஸ் இல்லை, நமக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லை அப்படின்னா நம்மளுடைய ப்ரோக்ரஸ் வந்து கட்டாயம். நாளைக்கு இந்தந்த வேலைகள் நான் இந்தந்த நேரங்களில் செய்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு திங்கிங் வேணும். சஹாபாக்கள் அதுதான் செஞ்சாங்க. இன்னைக்கு நான் என்னெல்லாம் செஞ்சேன், அதில் என்னெல்லாம் தவறுகள் இருந்தது, நாளைக்கு இதை செய்யாமல் நான் எப்படியெல்லாம் இருப்பேன் அப்படிங்கிற அந்த திங்கிங் வச்சிருந்தாங்க. அவங்க ப்ரோக்ரஸ்ல கரெக்டா போயிருந்தாங்க. இப்போ இப்படி இது பண்ணும்போது நமக்கு ப்ரோக்ரஸ் என்ன ஆயிருதுன்னா மிஸ் ஆயிருது. அடுத்தபடியாக no plan of action. No plan of action. நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம் அப்படின்னா அதை பிளான் பண்ணணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பிளான் பண்ணி தான் பண்ணணும். நாளைக்கு இந்தந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு பிளானிங் வேணும். பிளானிங்கே இல்லாம ஒருத்தர் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போறாரு, எதுக்காக? லைசன்ஸ் எடுப்பதற்காக. அப்ப லைசன்ஸ் எடுப்பதற்காக போறாருன்னா அவருக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும்.
அவர் வந்து எதுவுமே எடுக்காம அவர் போறாரு. போயிட்டு என்ன திடீர்னு கேட்குறாங்க, இந்த ஆதார் கார்டு கொடுங்க, இந்த கார்டு கொடுங்க, இது பண்ணலாம், அந்த பேப்பர்ஸ் எடுங்க அப்படின் போது இவர் எதுவுமே தெரியல, பணம் கூடி கொண்டு போகல. அப்படின்னா இவர் என்ன செஞ்சிருக்காரு, பிளானே இல்லை அவர்கிட்ட. அங்க போனா என்னெல்லாம் கேட்பாங்க, என்னெல்லாம் நம்மள்ட்ட ரெடியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிளான் இல்லாம போயிருக்காரு. அந்த ஆக்ஷன்ல போயிருக்காரு. அந்த ஆக்ஷன் ஃபெயிலியர். இப்படிப்பட்ட ஆக்ஷன் வந்து ஃபெயிலியர். ஸோ இதுவும் உங்களுடைய ப்ரோக்ரஸை தடுக்கும். அடுத்தபடியாக மெஷரிங் the process. நீங்க என்ன ப்ராசஸ் எதுல ஈடுபட போறீங்களோ அது அதுல அளவு எடுத்துக்கணும். எப்படி அளவு எடுத்துக்கணும்? டைமிங்கை அளவு எடுத்துக்கணும். நைன் தேர்ட்டி டு டென் ஓ கிளாக்ல இந்த ஒர்க்கை முடிச்சிடணும். நம்ம இது முடிக்கிறதுனால நம்ம அடுத்த வேலையை சுலபமா பார்த்துடலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு திங்க் பண்ணிட்டு அந்த ஒர்க்ல நம்ம என்டர் ஆகணும். இது நம்ம பிளான். அந்த மெஷரிங்மெண்ட் இல்லாமையே நைன் தேர்ட்டிக்கு அந்த ஒர்க் ஸ்டார்ட் ஆகுது. நைன் டென் ஓ கிளாக்குள்ள முடிக்க வேண்டிய அந்த சின்ன வேலையை நம்ம லெவன் தேர்ட்டி வரையும் நம்மளுடைய மற்ற வேலைகள்ல யோசிச்சு அப்படி பண்ணி அப்படி உட்காந்து இப்படி உட்காந்து நம்ம சும்மா இருக்குது, சும்மா கொஞ்ச நாள் உட்கா உட்காந்துருப்போம். இது எல்லாம் வச்சு அந்த ஒர்க் டுவெல் ஓ கிளாக் அப்படி முடியுது அப்படின்னா நம்மளுடைய அந்த மற்ற டைமிங் எல்லாமே வேஸ்ட். இப்படி வேஸ்ட் பண்றனாலையும் உங்களுடைய ப்ரோக்ரஸ் மிக எளிதில் கட்டாக வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பில்லை, நிஜமாலுமே கட்டாயம். அப்போ இந்த ஏழு விஷயங்கள் ரொம்ப முக்கியமான ஏழு விஷயங்கள். முதலாவதாக உங்களுடைய உறக்கம், இரண்டாவதாக உங்களுடைய உணவு, மூன்றாவதாக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய என்விரான்மெண்ட், நான்காவதாக ட்ரிகர், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ட்ரிகர், ஐந்தாவதாக உங்களுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லை அப்படின்னா, ஆறாவதாக no plan of action, action இருக்கு ஆனால் அதுல பிளானே நம்ம பண்ணல அப்படின்னாலும், ஏழாவதாக மெஷரிங் ஆஃப் the process, என்ன ப்ராசஸ்ல இருக்கோமோ அதை மெஷர் பண்ணாம நம்ம அந்த வேலையில இறங்குவதனால். இந்த ஏழு விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல கட்டாச்சு இல்லை நடக்குது அப்படின்னா, இந்த ஏழு விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரோக்ரஸை உங்களால என்ன செய்ய முடியாது, அச்சீவ் பண்ண முடியாது. What is ப்ரோக்ரஸ்ங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நேற்றைய தினம் எனக்கு இதெல்லாம் தெரியாம இருந்துச்சு, இன்றைய தினம் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், செஞ்சுக்கிறேன். நான் எனக்கு நேற்றை விட இன்னைக்கு என்ன இருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் எனக்குள்ள இருக்கு என்பதுதான் ப்ரோக்ரஸ். அப்ப இந்த ப்ரோக்ரஸ் இந்த விஷயங்கள்னால நம்ம இழந்துடுறோம். எனவே இந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் குறைவா இருக்கவே கூடாது. இந்த விஷயங்கள் இதுவரை யாரும் சொல்லி தரல, இந்த சேனல் மூலியமா தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வேற எந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க சொல்ல முயற்சி பண்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.